தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தவெக கொடிகள் வந்து அதிமுக கூட்டத்தில் வீசப்படுகிறது, கூட்டணி நெருங்கி வருகிறது, இது குழப்பத்தில் தினகரன் அவங்க போட்டிருக்காங்க. என்ன நடக்குது? இது சோசியல் மீடியாவில் அந்த கொடியை ஒரு அதிமுக தொண்டர் கையில் கொடுத்து ரெண்டு கொடி ஒரு கூட்டத்தில் பிடிச்சி வச்சிருக்காங்க. இன்னும் நான் பார்த்த தவெகவுடைய அந்த மா நாமக்கல் மாவட்ட செயலர் அதை வன்மையாக கண்டித்து நம்ம நிர்வாகிகளோ தொண்டர்களோ யாரும் வேற கூட்டங்களில் மாற்றுக் கட்சி கூட்டங்களில் போய் கொடியை தூக்கக்கூடாது, கொடியை ஆட்டக்கூடாது அப்படின்னு கூட போட்டிருக்காங்க. ஆனால் அது அவங்க இல்லை, அது ஏடிஎம்கே டிஷர்ட் போட்டு ஒரு இன்னொரு கட்சி தொண்டர் போய் யாராவது கொடியை பிடிப்பாங்களா? அதை கூட சரியா தெரிய செய்யலை பழனிசாமி கம்பெனிக்கு.
எந்த கொடியும் அவர் சொல்ற மாதிரி இதெல்லாம் சொன்னா இது அதான் இதை போனால் ரொம்ப விகாசா போயிடும். அண்ணா திமுகக்கான அந்த மாதிரி இழிபிறவி இல்லை. அடுத்த கட்சி கொடி, அதுக்காக அடுத்த கட்சி நாங்கள் அடுத்த கட்சியை மதிக்கலைன்னு இல்லை, எந்த கட்சியும் மதிக்கலைன்னு இல்லை, அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை. எங்கள் கட்சி கொடியை தான் தூக்குவோம், எங்கள் கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க. சில இடங்களை பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே எங்கிட்ட சொல்லிடுவாங்க, எங்களோட மாவட்ட செயலாளர் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேங்க, பூரா பார்த்தா கூட்டணி கட்சி, அங்கே பார்த்தா பார்வர்ட் பிளாக்கு, மூவேந்தர் முன்னணி கட்சி, எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்கும், நம்ம கொடியை பிடிக்க மாட்டேங்க. எங்கள் கட்சி கொடி பிடிக்கிறது அவ்வளோ இல்லை, அதில் அடுத்த கட்சி கொடியை போய் பிடிச்சி ஆட்டுவாமா? இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இது இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாதீங்கப்பா. என்ன நீங்கள் அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.